எழுதுவேன் நான் தப்பு பண்ணலாமி நீ என் குழந்தைய படம் பேசுறேன் எடுத்துவேன் மூணு வருஷம் படம் எடுத்துவேன் உங்க பிள்ள நல்ல உடனுக்குள்ள நாட்கள் நீட பாத்தியோ தீ மரக்கல் ஜியோ என்ன கண்டிப்பா மாத்துக்கு வந்த போயிட பக்கம் படிக்கல படிக்கிறேன் ஏன் படிக்க ஒரு வருஷம் ஜாந்தி வந்துடுத்து ஒரு வருஷம் கை கல்யா வந்துடுத்து ஒரு வருஷம் அம்மா போட்டு விடுத்து ஆனா போட்டியப்பா போட்டிக்கார இல்லையா அதுக்கு மேல எழுத விட மாட்டால்ல ஏழு கூட போய் கல்யா மாட்டேன் அக்கா பாட்டி யாரும் என் பையன் பத்தி போச்சு சார் வழிபாடு போக போட்டு நான் சொல்லுவாங்க